Mahanadhi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் இப்போ நம்ம கங்காவுக்கு வளையகாப்பு நடத்துறதுக்காக ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த சமயத்தில் கூட தான் கூட மாமா குமரன் இல்லையே அப்படின்னு கங்கா பயங்கரமாக கோவத்தில் இருக்கிறாங்க. இப்போ ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்டேஜ்லேயே போய் நம்ம கங்கா உக்காந்துருக்காங்க. ரொம்ப லேட்டாக தான் நம்ம குமரன் வராப்புல. வந்து கங்கா பக்கத்தில் உட்காந்து மாலை போட போகிறப்ப மாலையை பிடுங்கி வீசி எறிஞ்சுவிட்டு, இது ஒன்று தான் இப்போ குறைச்சல், நீ எனக்காக என்ன பண்ணுன, என் கூட கூட இல்லை இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப அப்படின்னு திட்டுறாப்புல. ஆனால் அதுக்கப்புறம் தான் நம்ம குமரன் பொறுமையாக, நான் இதுக்காகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா உன் கூட இல்லை அப்படின்னு தான் கேட்ட ஒட்டியானத்தை எடுத்து காமிக்கிறாரு. இதுக்காக வேலை செஞ்சேன் இரவு பகலாக, உனக்காகத்தான் இதெல்லாம் பண்ணினேன், ஆனால் நான் எதை பண்ணினாலும் உனக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாப்புல. இது எல்லாத்துக்கும் காரணம் கங்காவோட அந்த பொறாமை தான். தன்னோட தங்கச்சி காவேரிக்கு எல்லாமே கிடைக்குது, நம்மளை விட அதிகமாக நமக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற பொறாமையில இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா கங்கா இப்படி கத்திக்கிட்டு திரியிறாங்க. ஸோ குமரனும் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்படுறாப்புல இந்த கங்காவால். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.